முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
Off the record நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நூறு நாள் சுற்றுப்பயணத்தை முடிச்சிருக்காரு edappadi palaniswamy. இந்த நூறு நாள் பயணத்துல அவர் சாதிச்சது என்ன, எங்கெங்கெல்லாம் சறுக்குனாரு, சறுக்க விட்டாரு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அறிவிப்பு. திறமைக்கு எங்க இருந்தாலும் அங்கீகாரம் கொடுக்கிறது அப்படிங்கிறது விகடனுடைய ஒரு தனி சிறப்பம்சம்னு சொல்லலாம். இப்போ அது வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்க்கும் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். vikatan டிஜிட்டல் அவார்ட்ஸ் அப்படின்னு ஒரு விருது விழாவை அடுத்த மாசம் நடத்த இருக்கோம். செப்டம்பர் பதிமூணாம் தேதி. நம்ம சமூக ஊடகங்கள்ல, யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல பார்த்து ரசிச்ச நிறைய ஸ்டார்ஸ் இருப்பாங்க, நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களுடைய திறமைகள்லாம் அங்கீகரிக்கிறது தான் இந்த மேடையினுடைய நோக்கம். ஸோ அந்த விழா செப்டம்பர் பதிமூணாம் தேதி கலைவாணர் அரங்கத்துல மாலை நான்கு மணில இருந்து நடக்க இருக்கு. அந்த விழாவில் நீங்களும் பங்கேற்கணும், உங்களுடைய நீங்க ரசிச்சு விரும்பின ஸ்டார்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கீழே கொடுத்துருக்கிற இந்த லிங்க்ல போய் உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்க. சீக்கிரம் பண்ணுங்க, லிமிட்டடான சீட்ஸ் மட்டும் தான் இருக்கு. நீங்க அந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறதுக்கான வாய்ப்பை பெறலாம். ஆனா இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். ஸோ எடப்பாடி நூறு நாள் பயணத்தை முடிச்சிருக்காரு.
ஆமா,
ம் என்ன சாதிச்சிருக்காரு ஃபர்ஸ்ட்?
சாதிச்சது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா முதல்ல ஒரு கூட்டத்தை, இவ்வளவு பெருந்திரள் கூட்டத்தை கூட்டினதே பெரிய சாதனை தான்.
ம் ம்
அதாவது திமுக வந்து தொடர் வெற்றிகளை பெற்றிருக்கு, மறுக்க முடியாத அது உண்மை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்கள்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக அவங்க வின்னிங் ரேட் வந்து அவங்க ஸ்ட்ரைக் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு.
ம் ம்
பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உள்ளாட்சி தேர்தல், முன்னாடி நடந்த ஊரக உள்ளாட்சியாக இருக்கட்டும், அப்புறம் நடந்த நகர்ப்புற உள்ளாட்சியாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தல் எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக்கிங் ரேட் நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு.
ம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு பெரிய அளவில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து கட்சி ரெண்டா உடைஞ்சது, அப்புறம் இவர் ஒற்றை தலைமையானது, இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குல்ல.
ஆமா.
அவ்வளோ விஷயங்களுக்கு பிறகும் இவரால் வந்து தொகுதிக்குள்ள ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளையுமே இவர் பயணம் செய்யக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே அபரிமிதமான ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காரு அப்படிங்கிறதே ஒரு பெரிய பாசிட்டிவாக தான் நான் பார்க்குறேன்.
ம் ஆமா, இதுல வந்து கட்சிக்குள்ள நடந்த பிரச்சனை அதையும் சரி கட்டி இதுக்கப்புறம் நான் தான் ஒற்றை தலைமை அப்படின்னு காட்டி வரும்போது இந்த கூட்டம் அப்படிங்கிறது பெரிய விஷயம்னு சொல்றீங்க.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
ம்
அதாவது ஃபர்ஸ்ட் என்ன ஸ்ட்ராட்டஜிக்கலாக சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு நாற்பது அடி ரோட்ல தான் கேம்பெயின் போட்டாரு, வேனை கொண்டு போய் பஸ்ஸை கொண்டு போய் நிறுத்தினாரு.
ம் ம் ம்
ஸோ நாற்பது அடி ரோட்ல வந்து நீங்க ஒரு இரண்டாயிரம் பேர் நிப்பாட்டினாலே ஐயாயிரம் பேர் நிப்பாட்டின மாதிரி கேமரால காட்டும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க.
ம் ம் ம்
பட் நீங்க நம்ம அவர் அவருடைய பாயிண்ட் எல்லாம் நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னா அந்த பாயிண்ட் எல்லாமே எதுவுமே வந்து உங்களுக்கு நாற்பது அடி ரோடு மாதிரிலாம் இல்லை, எதுவுமே நாற்பது அடி ரோடு கிடையாது.
ம் ம்
எல்லாமே உங்களுக்கு விஸ்தாரமான பெரிய சாலைகள் தான்.
சரி.
அவருடைய டெல்டா மாவட்ட பயணங்கள்லேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கோயம்புத்தூர்ல தான் உங்களுக்கு லைட்டா சர்க்கிள் இருந்தது.
ம் ம் ம்
கோயம்புத்தூர்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுல ஜூலை ஏழாம் தேதி ஆரம்பிக்கிறார் கோயம்புத்தூர்ல இருந்து அந்த பயணத்தை.
ஆமா. ம்
ஆரணியோட கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா நூறு நாள் க நூறு தொகுதி கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு.
ம், ம், ம்.
அதை நம்ம இப்போ இங்க பேசுறோம்.
ம்.
கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு ஆரணி வரைக்கும் நூறு தொகுதிகளை அவர் வந்து கம்ப்ளீட் சுற்றுப்பயணத்தில் முடிச்சிருக்கிறார்.
ம், ம்.
ஸோ அப்போ இந்த கோயம்புத்தூர்ல வந்து அவர் ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்கு ப ஒரு சில இடங்களுக்கு போறதுக்கு காலதாமதமாகும்.
ம்.
காலதாமதமாக ஆக என்ன ஆகுதுன்னா மக்கள் கூட்டம் வந்து கரைய ஆரம்பிச்சிருது.
ம், ம்.
அதை வந்து அவங்க கவனிச்சு என்ன பண்ணிடுறாங்க, அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு வரக்கூடிய விழுப்புரம், கடலூர், டெல்டா மாவட்ட சுற்றுப்பயணங்கள்ல கொஞ்சம் சுதாரிப்பா கட்சி நிர்வாகிகள் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
ம், ம்.
அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா கும்பகோணம், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், ஒரத்தநாடு இந்த ஏரியாக்கள், விராலிமலை, கந்தர்வக்கோட்டை, அறந்தாங்கி இந்த ஏரியாக்கள் எல்லாமே டெல்டா சுற்றுப்பயணங்கள்ல ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்க ஆரம்பிச்சது.
சரி, சரி.
சவுத்துலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து முக்குலத்தோர் அடையாளம் இல்லை, இவர் வந்து இவருக்கு வந்து முக்குலத்தோர் பெரிய ஆதரவு கிடையாது, தென் மாவட்டங்கள்ல அவருக்கு வந்து பெரிய ஆதரவு கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் பேச்சுவார்த்தையில சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். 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 ஆமா, இருந்துச்சு.
அதை வந்து முதல்ல ஃபர்ஸ்ட் உடைச்சது ராமநாதபுரத்துல.
ம்.
ராமநாதபுரத்துல ரொம்ப அபரிமிதமான கூட்டம். அங்கேயே ஒரு நூறு அடி சாலையில கூட்டம் கும்பல் ஏற ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம். ம்.
இது ஒவ்வொரு கூட்டத்திலையும் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
திருநெல்வேலியில பாத்தீங்க அப்படின்னா nainar nagendran வந்து சிறப்பு விருந்தளிச்சாரு.
ம். ஆமா.
தென்காசியில அருமையான கூட்டம்.
ம்.
தென்காசியிலலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்கரன்கோயில் இந்த சுற்று வட்டார பகுதியிலலாம் வந்து நம்ம நம்ம நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அவருக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது.
ம்.
ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் நான் பார்க்குற விஷயம் வந்து அவரே எதிர்பார்க்காத அளவு கூட்டம் வந்து மக்கள் திரண்டு வந்து அதோட இருக்கிறாங்க. சில இடங்கள்ல காசு கொடுத்து கூட்டுறதா சொல்றாங்க.
அதுதான் நிறைய சொல்றாங்க.
அது காசு கொடுத்து கூட்டுறதா சொல்றாங்க.
ம். ம்.
காசு கொடுத்து கூட்டினதாகவே இருக்கட்டும்.
ம்.
அம்மா பீரியட்லேயே அதை ஆரம்பிச்சதா நான் ஏற்கனவே பல முறை பதிவு பண்ணியிருக்கிறேன்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது அம்மா வந்து இடைத்தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க, ஒரு ரவுண்டு வந்தாங்க.
ம்.
அப்பயே வந்து காசு கொடுத்தா கூட்ட வேண்டிய சூழல் உருவாச்சு.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு தினக்கூலி அப்படிங்கிறது நீங்க ஒரு கட்டட வேலைக்கு போறீங்கன்னாவே குறைந்தது ஒரு நானூறு ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு எண்ணூறு ரூபா வரைக்கும் நீங்க கொடுக்கணும்.
ம். ஆமா.
ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற மாதிரி அந்த மாறுது. அந்த வேலையை விட்டுட்டு தான் அவங்க உங்களுக்காக வர்றாங்க.
ம்.
ஸோ வந்து அவங்க முன்ன மாதிரி கிடையாது. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா க புரட்சித் தலைவர் இந்த காலகட்டத்தில், அப்புறம் கலைஞர் இந்த காலகட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தன்னெழுச்சியா மக்கள் வந்து நிற்பாங்க.
ஆமா.
இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழல் வந்து அப்படி அவங்கள ஒரு நாள் கூலியை வந்து விட்டுட்டு வந்து ஒரு கட்சியோட தலைவரை பார்க்கறதுக்கு வந்து நிக்கிறதுக்கு எவனும் தயாரா இல்லை.
ம், ம்.
ஸோ அப்போ அதுக்கு வந்து சில இது கொடுக்க தான் வேண்டியிருக்கு.
ம், ம்.
ஸோ செலவு பண்ணி தான் அவங்க கூட்டுறாங்க, மறுக்கவே கிடையாது. ஆனால் அந்த கூட்டமே உங்களுக்கு நிற்கணும், அதுதான் பிரச்சனை.
ம். ம்.
நிற்க வைக்கிறதெல்லாம் பிரச்சனை. அங்கேதான் ட்ரிக்கு, அங்கதான் உங்களுக்கு உண்டான ஒரு ஆளுமை அப்படிங்கிறதே இருக்கும்.
ம். ம்.
ஸோ லோக்கல் நிர்வாகிகள் கூட்டியே வந்தாலும், கூட்டத்தை கூட்டியே வந்தாலும் அதை நிற்க வச்சு இவர் வந்து கிளம்பி செல்ற வரைக்குமே அந்த கூட்டம் வந்து வைப்ரண்டா இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய பாசிட்டிவா தான் நான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
இது வந்து அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறது உங்களுக்கு அது காலப்போக்கில் தான் தெரியும்.
ஓகே.
பட் our first success வந்து கூட்டம் வந்து நல்லா திரட்டி இருக்கிறார்.
ஸோ அப்ப கூட்டத்துக்கு பின்னாடி கட்சி நிர்வாகிகள் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும்னு சொல்றீங்க.
உண்மை உண்மைதான்.
ம்.
பத்தாயிரம் கிலோமீட்டர் சுத்தி வந்துட்டார். இப்போ இப்போ இந்த நூறு தொகுதியை நீங்க கணக்கு போட்டீங்க அப்படின்னா அவருடைய இந்த பயணத்துல வந்து பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து அவர் சுத்தி வந்திருக்கிறார்.
ம், ம். சரி. ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு உங்களுக்கு வந்து கிட்ட ஏன்னா நமக்கு கிடைச்ச டேட்டா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தெட்டு லட்சம் பேர் அவரை சந்திச்சதாக சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட் தான் அது.
ம்.
ஸோ வந்து அவங்க எவ்வளவு கூட்டம் வரும்னு இருக்கும்ல, இப்ப சங்கரன்கோயில்ல எவ்வளவு பேர் வந்தாங்க, வாசுதேவநல்லூர்ல எவ்வளவு வந்தாங்க அப்படின்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட் கொடுக்கும்ல, டச் பண்ணியிருக்காரு.
ம். ம். ஸோ டச் பண்ணியிருக்காரு இவ்வளவு பேரை. ம். ம்.
எல்லா சமூக மக்களையுமே எல்லா தரப்புலையுமே வந்து அவர் டச் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அவங்க அவங்க குறைகளை பேசி அதுக்கு உண்டான வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாரு.
ம்.
அதிமுக ஆட்சி காலத்துல வந்து என்னென்னலாம் நாங்க செஞ்சோம், திமுக என்ன செய்ய தவறிடுச்சு, இந்த தாலிக்கு தங்கம் திட்டம், அம்மா கிளினிக்கு, இதெல்லாம் அவங்க வந்து அம்மா உணவகம், இவங்கெல்லாம் அவங்க வந்து பாரமுகமா வச்சுட்டாங்க, லேப்டாப்லாம் சரியா அவங்களுக்கு கொடுக்கறது இல்ல, இதெல்லாம் அவங்க செஞ்ச அவர் செய்த சாதனைகளை எடுத்து மையப்படுத்தி திமுகவை அட்டாக் பண்ணியிருக்காரு.
ம். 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 ம்.
இதுவும் மக்கள்கிட்ட வந்து சரியா தான் போயிருக்குது. ஸோ இந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடியோட இந்த நூறு நாள் நூறு தொகுதி, எடப்பாடியோட இந்த நூறு தொகுதி சுற்றுப்பயணம்ங்கிறது இந்த வகையில பாசிட்டிவா தான் நான் பாக்குறேன்.
ம். ஓகே. அந்த நீங்க சொன்ன அந்த விஷயங்கள் தான் திமுக அரசு என்னென்ன செய்யல, இல்ல என்னென்னலாம் நாங்க செஞ்சோம் அதான் அவங்க வந்து மாத்திட்டாங்க இப்படிங்கிற அந்த விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க. அது வந்து மக்கள்கிட்ட போய் எவ்வளவு தூரம் போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்க சேர்ந்துருக்குன்னு சொல்றீங்க, அது எப்படி நம்ம அளவிடுறது?
அளவிடுறதுங்களும் எலெக்ஷன் நேரத்துல எலெக்ஷன் நேரத்துல தான் தெரியும் மக்களை வந்து அதை உள்வாங்கிக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தான் தெரியும்.
ம். ம்.
இது பாயிண்ட் நம்பர் ஒன். இது நல்ல கேள்வி, மக்கள் அதை எப்படி ரெசிப்ரோகேட் பண்றாங்க அப்படிங்கிறத கேட்குறீங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
மக்கள் பாக்குறாங்க அவருடைய சுற்றுப்பயணத்தை, அங்கேயே களத்துலையும் பாக்குறாங்க, டிவிலையும் பாக்குறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க கரெக்டா பேசுறாரு அப்படிங்கறத நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனா என்ன ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னா, அது ரெண்டாவது நாளே மக்கள் மறந்துட்டு மற்ற வேலையை பார்க்க போயிடுறாங்க.
ம்.
நீங்க அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற, அது வந்து ஆஹா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாக்கத்தை இந்த சுற்றுப்பயணம் அவருக்கு இதுவரையில் ஏற்படுத்தவில்லை.
ஓகே. ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தல. ஆ. ம்.
டெல்டால ஓரளவு கிரியேட் ஆச்சு, அந்த மூமெண்டம் கிரியேட் ஆச்சு.
ம். ம். ம்.
அவர் போற இடத்துல எல்லாம் அவர் ஏதாவது பேசுவாரு, எல்லாம் பண்ணுவாரு, மக்கள் வந்து புடிச்சுக்குவாங்க. ஒரு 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 மூணு நாள் நாலு நாளைக்கு அது ஒரு வைப்ரண்ட் இருந்துகிட்டே இருந்தது, மறுக்கவே மாட்டேன்.
ம். ம். ம்.
ஆனா தென்மண்டலம் போகும்பொழுது கூட ஓரளவு கொஞ்சம் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஆனா உங்களுக்கு அந்த வட மாவட்ட சுற்றுப்பயணம் கிருஷ்ணகிரில இருந்து ஆரம்பிச்சு வந்தார் பாத்தீங்களா, அந்த கிருஷ்ணகிரி ஆரம்பிச்சு வந்தப்போ வந்து அந்த ஒரு வைப்ரண்டே இல்லை.
ம். ம்.
அவர் வந்தப்போ வந்தப்போ இருக்கிற கூட்டம் அவருக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் அவர் கிளம்புன மாதிரியே இதுவும் கிளம்பி போயிடுது.
ம். ம். ம்.
உணர்வும் கிளம்பி போனதுதான் இப்ப இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை.
ஒரு பெரிய டிஸ்கஷன் இல்ல.
ஒரு பெரிய டிஸ்கஷனும் டிஸ்கஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க கலந்துரையாடல் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி ஐம்பது கலந்துரையாடலுக்கு மேல நடத்தியிருக்கிறாங்க.
ஆ. ம்.
எப்படின்னா விவசாய அந்த எந்த ஏரியால இருக்கக்கூடிய விவசாயிகள், நெசவாளர்கள், பட்டற தொழிலாளர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு காலைல ஒரு பதினொரு மணிக்கு அவங்க கூட கலந்துரையாடல்.
ம். ம். ம்.
பட் அது என்னன்னா இது எல்லாமே வந்து ஒரு ஸ்கிரிப்டட் ஈவெண்ட் மாதிரியே போகுது.
ம்.
ஒரு வந்து ஒரு ஒரு ஈவெண்ட் கம்பெனி நடத்தும்ல, இப்போ ஈவெண்ட் கம்பெனி நடத்துற மாதிரியே தான் போகுதே தவிர இது வந்து ஒரு இன்டராக்ஷனாவோ ஒரு மக்கள்கிட்ட வந்து மக்கள்கிட்ட ஒரு உணர்வை கடத்துற விஷயமா அது இல்லை.
ம். ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம்னா, அம்மா வருவாங்க, அம்மா வந்து ஒரு இடத்துக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க, பிரச்சாரம் பண்ணி போயிடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அந்த இடத்துல ஒரு ஒரு வைப்ரண்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இப்ப இங்கதான்ப்பா வந்தாங்களா, இங்கதான் வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைப்ரண்ட் இருந்தே இருக்கும்.
ம்.
நான் சின்ன பிள்ளை இருக்கிறப்ப நானும் பார்த்துருக்கிறேன்.
ம்.
அம்மா பிரச்சாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த கொடி தோரணங்கள் எல்லாமே இருக்கும்.
ஆமா.
அதை வேடிக்கை பார்க்கறதுக்கே ஒரு கும்பல் வந்து நிற்கும்.
ம்.
இப்போ இன்னைக்கு டிவி கேக்கு பாத்தீங்க அப்படின்னா மாநாட்டுக்கு வந்து ஒரு கும்பல் வந்து சனிக்கிழமை ஆச்சுன்னாக்க போயிட்டு வந்து திருவிழா மாதிரி போய் பாட்டு வர்றாங்கல்ல, இந்த வைப்ரண்ட் வந்து அங்க இருக்கும்.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
அதுக்காக அண்ணா அம்மாவுடைய இதை வந்து நான் டிவி கேக்கு பொருத்திக்கிட்டேன்னு சொல்ல வேண்டாம், அது வேற, அது ரசிக கூட்டம், அதை விட்டுறணும்.
ம். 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 ம்.
பட் அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய லீடர் அப்படிங்கிற அந்த இமேஜ்ல காமன் பீப்புள் வந்து பார்த்தாங்க.
ம்.
இங்கேயும் காமன் பீப்புள் வந்து பாக்குறான், எடப்பாடியார் பேசுற இப்படி உட்காந்து கேட்கறான், அவர் பேசுறப்ப கை தட்டுறான், எல்லாம் கரெக்டு.
ம்.
அவர் கிளம்பி போறாரு, இவனும் கிளம்பி அவன் வேலையை பார்க்க போயிடுறான்.
ஒரு கனெக்ட் இல்ல.
கனெக்ட் இல்லை, அந்த கனெக்ட் மிஸ் ஆகுது.
ம். ம்.
அது ஏன் மிஸ் ஆகுதுங்கிறத முதல்ல இவர் ஆய்வு செய்யணும்.
ம். இல்ல தொடர்ந்து அதிமுக எதிர்கட்சியா இருக்கிற இந்த நான்கு ஆண்டுகள்ல சரியா செயல்படல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. அதனால கூட மக்கள் இப்படி கொஞ்சம் லேக் ஆயிட்டாங்களா? இவங்களு ஒரு அட்டாச் ஆகாமயே இருக்காங்களா? தொடர்ந்து தொடர் செயல்பாடு இல்ல அப்படின்னும் போது.
இருக்கலாம், மறுக்கவே மாட்டேன், கண்டிப்பா இருக்கலாம்.
ம்.
அம்மா இருந்த போது, ஏன்னா அவங்க பார்ட்டி வச்சுதானே நம்ம சொல்ல முடியும்.
ம். ம்.
அம்மா இருந்த போது பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒன்றியங்கள் வாரியாக போராட்டம் நடைபெறும்.
ம்.
இப்ப எடப்பாடியார் பீரியட்ல இவர் இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கார்ல, எந்த ஒன்றியம் அவங்க வாரியா அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க, எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் அவங்க பண்ணியிருக்கிறாங்க, அதுதானே உங்களுக்கு கனெக்டை ஏற்படுத்தும்.
ம். ம். ம்.
இப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சட்டம் ஒழுங்கு அவங்க சொல்லலாம், போதை கலாச்சாரத்தை சொல்லலாம், இல்லை ஏதோ ஒரு மக்கள் பிரச்சனைகள் இல்லாத நாளே கிடையாது இங்க, ரைட்டுங்களா?
ம். ம். ம்.
கலாச்சாரங்கள் விஷயங்களை சொல்லலாம். எத்தனை விஷயங்களுக்கு இவங்க ஒன்றியங்கள் வாரியா ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ கலாச்சார விஷயமா எடுத்துக்கோங்க. கலாச்சார விஷயம் வந்து இவர் போயிட்டு அந்த ஒவ்வொரு வீடா போய் ஆறுதல்லாம் தெரிவிச்சுட்டு வந்தார். அப்போ பெரிய க கலாச்சார மரணங்கள் ஏற்பட்ட போது அப்போ போயிட்டு வந்தவர் அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா கள்ளக்குறிச்சியில ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாரு.
ஆமா.
மாவட்ட செயலர் தலைமையில அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
நடக்குது. ம்.
ஆனா இவர் தானே ஸ்பாட்டுக்கு போகணும், ரைட்டு, ஓகே, நீங்க ஸ்பாட்டுக்கு போகல.
ம்.
தமிழ்நாடு அளவுல இருக்கக்கூடிய இதை பிரச்சனையை அதை மாத்தணும்ல.
ம்.
திமுக பண்ணுச்சே, மது விஷயங்களை கையில எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்லயுமே வந்து கருப்பு கொடி ஏந்திக்கிட்டு அவங்க வாசல்ல வந்து பண்ணாங்கல்ல, அதை கோவிட் நேரத்துல பண்ணாங்கல்ல.
ம். ஆமா. கோவிட் டயத்துல பண்ணாங்க. டாஸ்மாக் கடைகளை மூட சொல்லி.
ஆஹ் திமுக அதை ஆக்டிவான ஒரு எதிர்கட்சி அரசியல் அதை கையில் எடுத்துச்சுல, ஏன் அண்ணா திமுக அதை தவற விடுது?
ம். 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 ம்.
இங்கதான் இவர் வந்து மக்களோட கனெக்ட் ஆக மாட்டேங்கிறாரு.
ம். ம். ம்.
மக்களோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னா முதல்ல கட்சிக்காரங்கள்ட்ட கனெக்ட் ஆகணும்.
ம்.
இவர் இந்த நூறு தொகுதி சுத்திட்டு வந்துட்டார். இந்த நூறு தொகுதியில எத் ஒவ்வொரு தொகுதியிலையும் போயிட்டு நைட்டு தங்குறாரு. இவங்கிட்ட பிரச்சாரம் எப்படின்னா காலையில பதினொரு மணிக்கு எந்திரிக்க, காலையில வெள்ளனே எந்திரிக்க ஏழு மணி எட்டு கிளம்பிடுறாரு.
சரி. ம்.
போயிட்டு கட்சிக்காரங்க ஏதாவது அன்னைக்கு ஏதாவது ப்ரோக்ராம் என்னங்கிறத கேட்டுக்கிறாரு.
ம்.
கரெக்டாக ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்து டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
பத்துலேருந்து ஒரு பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் கூட போகும் டிஸ்கஷன் போகும்.
ம். ம்.
எதுனா அந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி சொல்கிறேன்.
கலந்துரையாடல்கள். ஆ.
முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் மதியம் லஞ்சு முடிச்சுட்டு மூணு மணிக்கு வண்டி எடுக்கிறாரு.
ம்.
வண்டி எடுத்துட்டு நேராக ஒரு சுத்த ஆரம்பிக்கிறாரு. ஒரு பத்து மணிக்கெல்லாம் முடிஞ்சிடுது மீட்டிங்.
ம். சரி.
முடிச்சுட்டு நேராக வர்றாரு.
ம்.
அந்த ஏரியால ஒரு ஹோட்டல் ஒன்று போட்டு வச்சிருப்பான், ரூம் போட்டு வச்சிருப்பான்.
ம்.
அந்த ரூம்ல போயிட்டு தங்கிட்டு தங்கிடுறாரு, தூங்கிறாரு. காலைல திரும்ப வந்து இதுதான் ரொட்டீனு, ரைட்டுங்களா?
ம். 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 ம்.
ஃபர்ஸ்ட் இந்த சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிற முன்னாடி என்ன சொன்னாங்க, தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஊர் இதே மாதிரி தான் சுற்றுப்பயணம் போவாங்க.
ம்.
அந்தந்த ஏரியால இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளோட வீட்டுல போய் தங்குவாங்க.
ம்.
அதனால அது அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த கட்சி நிர்வாகிக்கும் ஒரு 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 பிணைப்பு ஏற்படும்.
ஆமா.
ரைட்டா? அப்புறம் ஒரு பத்து பேர் வந்து பார்ப்பான்.
ம்.
ஆமா, நான் இந்த மாதிரிலாம் ஒன்றியமா இருக்கிறேம்மா, நான் இணைச்செயலாளர் இருக்கிறேன்.
ம்.
ஆமா, என்னப்பா ரைட், மாவட்டம் சரியா இல்லைம்மா, ஏதோ ஒன்று சொல்லுவான்.
ம்.
கம்யூனி கம்யூனிகேஷன் இருக்கும்.
ம். ம்.
ரைட்டா? அது சுத்தமா இல்லை.
சரி.
இவர் நைட் ஆச்சுன்னா நீங்க ஒரு வீடியோவே பார்த்துருப்பீங்க, இப்போ காலெல்லாம் வலிக்குது, நீங்க புறப்பட்டு வாங்க, வயசாயிடுச்சு, ஒத்துக்கிறேன், ரைட்டு, ஓகே, வயசாயிடுச்சு.
ம். ம். ஆமா.
இந்த வயதுலையும் கூட நீங்க ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் சுற்றுப்பயணத்துல மக்களுக்காக சே இறங்கி நீங்க களப்பணியாற்றுறீங்க, மறுக்கவே கிடையாது.
ம். ம். ம்.
இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நெல்லுக்கு ஊத்துன நீரா இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா புல்லுக்கு ஊத்துன நீரா போயிட்டு இருக்குல்ல, அது யூஸே இல்லையே.
ம். ஆ. சரி.
பதினாலு மணி நேரம் சுற்றுப்பயணம் பண்ணி என்ன பிரயோஜனம்? கட்சி நிர்வாகிகளே சந்திக்காம இந்த அவன்கிட்ட உள்ள பிரச்சனைகளை நீங்க ஐடென்டிஃபை பண்ணாம நீங்க எப்படி போய் அதை கனெக்ட் பண்ணிக்குவீங்க?
ம். ம்.
கட்சி நிர்வாகிகள்ட்ட உங்கள்ட்ட கனெக்ட் இல்லைல்ல, அவன் எப்படி போய் குறைய சொல்லுவான்?
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்ப பட்டுக்கோட்டை அப்படின்னா பட்டுக்கோட்டையில ஒரு பிரச்சனை இருக்கும். அவன் அந்த கட்சி நிர்வாகி வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்ல.
ம்.
பேராவூரணி போனீங்க, பேராவூரணிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த ஒரு ஒன்றிய செயலாளர் சரியில்லை, இவர் வந்து மாவட்டம் சரியா கவனிக்க மாட்டேங்கிறாரு, இந்த இதுக்கே பாருங்க தலைவரை இருபது லட்ச ரூபா செலவாச்சு, ஒத்த ரூபா கூட மாவட்டம் கொடுக்கல அப்படின்னா அவன் ஏதோ ஒன்று சொல்லுவான்.
ம். ம். ம்.
சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும்ல, அதுவே கொடுக்கலன்னு என்ன அர்த்தம் இருக்குது?
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி வந்து இருக்குது.
ம். இது வந்து பாதகம்னு சொல்லலாமா?
ஃபர்ஸ்ட் பெரிய பாதகம் அது.
ம்.
இது கனெக்டே ஆகலைன்னா கட்சி நிர்வாகிகள்கிட்டே அவங்க கனெக்ட் ஆகலை அப்படின்னா எங்களை தொண்டர்கள்ட்டே போய் எங்க கனெக்ட் ஆவாங்க?
ம். ம்.
நிர்வாகிகள்கிட்ட கனெக்ட் இல்லை, அப்புறம் தொண்டர்கள்ட்ட கனெக்ட் இருக்கணும், அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட கனெக்ட் இருக்கணும்.
ம். ம்.
அப்பதானே எமோஷன்ஸ் கடத்த முடியும்.
ம்.
இவர் கிளம்பி போயிட்டாரு, போனதுக்கு அப்புறம் என்ன ரியாக்ஷன் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, அது இல்லைங்கிறது தான் உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை.
ஆமா. இன்னொரு பக்கம் கட்சி நிர்வாகிகள் சந்திக்க மாட்டாரு, ஆஹ் உணர்வுகளை கடத்த மாட்டாரு அப்படிங்கிறலாம் இருந்தாலும் ஆஹ் பாஜக அவங்கள பத்தி எதுவுமே பேச மாட்டாரு, கூட்டணிக்கான மரியாதை கொடுக்கவே மாட்டாரு அப்படிங்கிற விமர்சனம் பாஜக தரப்புல இருந்தும் கீழ்மட்டத்துல பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஏன் இவர் பாஜகவை தவிர்த்துக்கிட்டே இருக்காரு?
இதுக்கும் நான் சொல்றது அந்த கனெக்ட் பிரச்சனை தான்.
ஆ.
அதாவது கோயம்புத்தூர்ல அவர் அந்த பிர பிரச்சாரத்தை தொடங்கும் பொழுது nainar nagendran இவங்கெல்லாம் போய் தான் பிரச்சாரத்தை தொடங்கி வச்சாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிரச்சாரத்துக்கு வந்த இடங்கள்ல பெரும்பகுதி வந்து உங்களுக்கு BJP கொடியை பார்த்துருப்பீங்க, அவர் சுற்றுப்பயணத்துக்கு வந்திருப்பீங்க.
ம். ம். ஆமா.
இதுவும் டெல்லி சொல்லி தான் பண்ணுது.
ம்.
அவர் எங்கே போனாலும் அந்த ஏரியாவுடைய மண்டல் பாஜக பாஜகவுடைய மண்டல் தலைவர், அந்த ஏரியா தொகுதிக்குடைய பொறுப்பாளர், இவங்கெல்லாம் போயிட்டு அவரை வரவேற்கணும், BJP கொடியோட போயிட்டு அவரை வரவேற்று அந்த கூட் மீட்டிங்ல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லி உத்தரவிட்டு தான் நயினார் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறார்.
ம். ம். சரி.
ரைட்டுங்களா? ஸோ இது ஒரு பக்கம் போகுது. உங்களுக்கு அந்த கடலூர் விழுப்புரத்துக்கு பிறகு என்ன ஆரம்பிக்குது அப்படின்னா, இவர் வந்து அந்த BJP லீடர்ஸ் பேரை சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குறைபாடு வர ஆரம்பிக்குது.
ம்.
அவர் அதை அப்புறம் சரி பண்ணிக்கிறார். சரி பண்ண பிறகு டெல்லியோட இருக்கக்கூடிய அவருக்கு ஒரு ஹாட்லைன் ஒன்று இருக்கும்ல, ஒரு தொடர்பு, அது அருந்து போக ஆரம்பிக்குது.
ம். ம்.
யாரு தொடர்புலையுமே அவர் இல்லவே இல்லை.
ம். அமித்ஷா உட்பட.
நான் கட்சின ஆமா, அது பிரச்சனையே அங்கதானே வெடிக்குது.
ம். ம். ம்.
அமித்ஷா அலுவலகத்தோட ஒரு தொடர்புலயே இல்லை.
ம்.
தொடர்புல இல்லைன்னு அவர்கிட்ட எந்த விதமான கம்யூனிகேஷனும் அவங்க கொண்டே போக முடியல.
ம்.
சேலம் இளங்கோவனா இருக்கட்டும், வேலுமணியா இருக்கட்டும், தங்கமணி தங்கமணி ஆல்ரெடி அவர் ஒதுக்கி தான் வச்சிருக்கிறாரு. இப்போ ஏதோ கொஞ்சம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஸோ அவருக்கு நெருக்கமான நபர்கள்னு ஒரு பத்து பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த நபர்களை கூட ஒரு லெவலுக்கு மேலே அவரால் அவர் அவர்கிட்ட போக முடியலன்னு சுச்சுவேஷன் ஆனதுக்கு பிறகு தான் டெல்லிக்கு என்ன இப்படி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி போகுது.
ம்.
இதுல கூட்டணிக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுது வெங்கட், இவர் பண்ற அந்த ஒரு விஷயத்தினால.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா டிடிவி தினகரன் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள இருக்காரு, என்டிஏக்குள்ள இருக்காரு, கரெக்டுங்களா?
ஆமா. ஆமா.
இப்போ என்டிஏக்குள்ள வந்து அப்புறம் அந்த என்டிஏல இருக்கக்கூடிய party B J P B J P leader Nainar என்ன சொல்றாரு, எப்ப எங்களுக்கு கூட்டணின்னு ஒன்று வச்சோம்னா ஆஹ் ஒரே மேடையில தினகரன், எடப்பாடி எல்லாருமே ஒன்னா தான் உட்காருவாங்க, ஏன்னா எங்க கூட்டணியில தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு.
ஆமா. ம். ம்.
இவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்கறாங்க.
ம்.
இவர் என்ன பதில் சொல்றாரு, ஒண்ணு அந்த கேள்வியை தவிர்த்துட்டு போயிருக்கணும்.
ம்.
ஏங்க அது எலெக்ஷன் வரட்டுங்க பாத்துக்கலாம், இவருக்கு சொல்ல தெரியாதுலாம் ஒண்ணும் கிடையாது, ரைட்டுங்களா?
ஆம். ஆமா. ம்.
அது பண்ணிருக்கலாம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, ஏன் கேள்வி கேட்டவர்கிட்ட போய் பதில் கேளு, அதே கேள்வி கேள்ப்பா, யார் சொன்னாங்களோ அவங்கள்ட்ட போய் கேளு அப்படின்றாப்புல.
ம். ம்.
அப்போ தினகரனை இவர் ஒமிட் பண்றாரு, வேண்டான்னு நிராகரிக்கிறாரு, புறக்கணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சிக்னல் தான் கீழே போகுது, கரெக்டுங்களா?
ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதியில அதிமுக தோல்வி அடைஞ்சதுக்கு முதன்மையான காரணம் அமமுக, ரைட்டுங்களா?
ஆமா.
அவங்க தனியா கேண்டிடேட் போட்டு ஓட்டை பிரிச்சதுனாலதான் முப்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதி தோல்வி அடைஞ்சது.
ம். ஆமா.
அந்த முப்பத்தி ரெண்டு தொகுதியும் இப்ப இன்னைக்கு இருந்ததுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எவ்வளவு தொண்ணூத்தி எட்டு எம்எல்ஏ இருப்பான். அப்போ தொண்ணூத்தி எட்டு எம்எல்ஏ உங்களுக்கு இருந்திருப்பான்ல, மேபி உங்களால ஆட்சியை கூட அமைச்சிருக்கலாம், கரெக்டுங்களா?
ம். ஆமா. ம்.
அப்ப சறுக்கி விட்டீங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு தொகுதியில அதிமுக டெபாசிட் காலி, அதுல அஞ்சு வந்து ச தென் மாவட்டங்கள்ல வருது, ரைட்டுங்களா?
ம். ம். சரி.
அங்கேயும் அமமுக பிரிச்ச வாக்குகள் அதான் பிரதானமான காரணம். அப்போ ஒரு அலையன்ஸ் பார்ட்னரை எப்படி நீங்க காவந்து வைக்கணும்?
ம்.
நீங்க நேத்து பாருங்க, முதலமைச்சருக்கு இன்னைக்கு திருமண நாள், நேத்து நைட்டு கூட்டணி கட்சி தலைவர் அத்தனை பேருக்குமே வீட்டுல விருந்து.
ஆமா. எல்லாருமே ஆமா, ஆமா, ஆமா. போய் வாழ்த்தெல்லாம் சொன்னாங்க எல்லாரும்.
நாலு வருஷமா அவருக்கு திருமண நாள் வருது, அப்பெல்லாம் விருந்து கொடுக்காதவர் எப்ப இப்ப எதுக்கு இப்போ கூப்பிட்டு விருந்து கொடுக்குறாரு?
ம்.
கூட எனக்கு இவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர், திமுகங்கிற பார்ட்டிக்கும் ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டுல இருந்து எம்பிக்கள் மொத்தமா அவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்பேற்பட்ட ஒரு லீடரு ஒரு பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய அரை பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய கட்சிகளை கூட விடாம அவங்கள கூப்பிட்டு வச்சு விருந்தளிச்சு இவ்வளவு பேர் எனக்கு ஆதரவா இருக்கிறாங்க அப்படின்னு வெளியே காட்டுறாருன்னா அவருக்கு இருக்கக்கூடிய சுதாரிப்புல ஒரு பத்து பர்சன்டேஜாவது எடப்பாடிக்கு இருக்கணும்ல, அவர்கிட்ட அது இல்லையே.
ம். கூட்டணி கட்சியை கொஞ்சம் அரவணைப்பா வச்சுக்கிட்டாதான் தேர்தல் நேரத்துல நமக்கு சாதகமாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான்.
உண்மைதான்.
ம்.
திருநெல்வேலியில வந்து நயினாரை ஏத்துனார், நயினார் வீட்டுக்கு போயிட்டு கை நினைச்சிட்டு வந்தார், ரைட்டுங்களா?
ம். ஆமா.
இதை தாண்டி வேற எந்த கூட்டணி கட்சியை இந்த நூறு தொகுதி சுற்று ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டார்ல, எங்க நீங்க அவர் அரவணைச்சிருக்கிறார்?
ம்.
இங்க கே கே செல்வகுமார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் தேசம் கட்சி, அவர் வந்து பேராவூரணியில பஸ்ஸுக்குள்ள அழைச்சு அவர்கிட்ட வாழ் வாங்கிட்டாரு. Correct, okay.
ம்.
வேனு மேலே ஏற்றிருக்கலாம், அதையும் ஏற்றல.
ம்.
ஸோ ஒரு அடையாளப்படுத்தணும்ல, இவங்களாம் எனக்கு கூட்டணி கட்சின்னு.
ம்.
இப்போ இந்த நூறு தொகுதி அடிச்சுட்டு வந்தவர் ஏதோ ஒரு ரெண்டு தொகுதியிலையாவது ஒரு கூட்டணி கட்சியை கூப்பிட்டு வச்சு அவங்க கூட ஒன்னா நின்று கேம்பெயின் பண்ணாருன்னா அவருக்கு ஒரு பலம் இருக்குங்கிறத நம்ம வெளிக்காட்டிக்கலாம்.
ம். ம்.
அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி அவர் மிஸ் பண்றாரு. இன்னும் என்னன்னா கூட்டணிக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்துறது. போய் அவர்கிட்ட போய் கேளுப்பா, அவர்கிட்ட போய் கேளுப்பா அப்படின்னு சொல்லி இவர் பேச பேச என்ன ஆகுதுன்னா தினகரன் தரப்பு கடுப்பாகுது, நமக்கு என்ன இப்போ அப்படிங்கிற மாதிரி கடுப்பாகுது.
ம். ம். ம்.
நாளைக்கு தினகரன் வந்து டிவிக்கு கூட அலையன்ஸ் போயிட்டாருன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஏன் அங்க ஆப்ஷன் இல்லையா என்ன? ரெண்டு பேருக்கும் ஆப்ஷன் இருக்குல்ல.
ஆமா.
அவங்களுக்கு வந்து முக்குளத்தோருக்கு அவங்களுக்கு பெரிய அளவுல பேக்கப் கிடையாது டிவிகேக்கு. இவங்களுக்கு வந்து அங்க போயிட்டு ஆதரவு தெரிவிச்சுட்டாங்கன்னா ஓட்டு கன்வர்ஷன் ஆயிடும்ல, உங்களுக்கு சீட் கன்வர்ஷன் உங்களுக்கு வந்துடும்ல.
ம். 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 ஆமா.
ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது கைக்கு கிடைச்ச ஒரு லட்டை வந்து அவர் தலை தவறு விடுறதுங்கிறது ஒரு பெரிய ஆபத்தான போக்கு.
சோ
பட் அது அவர் இன்னும் உணரவே இல்லை.
ம்.
இந்த நூறு தொகுதி அடிச்சுட்டு வந்த ரவுண்ட் அப்ல இந்நேரம் வரைக்குமே கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு கொண்டு போகணும் அப்படிங்கிறதையுமே அவர் உணர்ந்த மாதிரி தெரியல.
ம். கூட்டணி என் தலைமையில தான் இருக்கு, நான் சொல்றத வேணா கேளுங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்க முடியாதுன்ற மாதிரி அவர் இருக்காரோ?
அதனுடைய வெளிப்பாடு தான் நேற்று ஆம்புலன்ஸ் டிரைவர்லாம் போட்டு மிதிச்சது.
ஆமா. <laughs>
ரைட்டுங்களா? நம்ம ஆல்ரெடி சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டோங்கிற மனநிலை வந்துருது. அதாவது கூட்டம் வந்துருச்சுல வெங்கட், அடிப்படையில பாருங்க, கூட்டம் வந்துருச்சு.
ம். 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 ம்.
நம்மளே நினைக்க முடியாத அளவுக்கு அங்க வந்தானுமே அப்படியே ரெட்டலையை காமிக்கிறான், ஏன்னு கை காட்டுறான், எல்லாம் பண்றான்.
ஆ.
நம்மளும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவரா அவன் ஏத்துக்கிட்டான் அப்படின்னு இவர் உள்ளமாற நம்புறாரு.
ம்.
ரைட், ஓகே, நம்பட்டும், ஒரு பெரிய ஆளு, ரைட், ஓகே. பட் அதுக்காக நீங்க வந்து கூட்டணி கட்சிகளையோ இல்லை கீழ்மட்ட நிர்வாகிகளையோ ஒமிட் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறது சரியான மனப்போக்கு கிடையாது.
ம்.
உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா வந்து தொண்ணூத்தி ஆறுல தோல்வி அடைகிறாங்க.
ம்.
தோல்வி அடைஞ்சதுக்கு பிறகு கிருஷ்ணசாமியோட அலுவலகத்துக்கு போறாங்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக.
ம். ம்.
மூப்பனருடைய அலுவலகத்துக்கு போறாங்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக.
ம்.
அவங்கள விட டால் லீடரா அவங்களே இறங்கி வந்தாங்கல்ல.
ம். ஆமா.
கிருஷ்ணசாமி எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருப்பாரு? கட்சி வச்சிருக்கிறார், மறுக்கல, ஒரு பெரிய சமுதாய தலைவர் தான், பெரிய லீடர் தான்.
ம்.
பட் அவருடைய அலுவலகத்துக்கு போயிட்டு அம்மா போயிட்டு நின்னாங்கல்ல, கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு போய் நின்னாங்கல்ல.
ஆமா.
தேமுதிக கூட ரெண்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அலையன்ஸே போகக்கூடாதுங்கிறதா அவங்களுடைய நிலைப்பாடு.
ம்.
சட்டமன்றத்துல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நான் எத்தனையோ தடவை சொன்னேன் வேண்டான்னு, இங்க இருக்கிறவங்க தான் கேட்கல, அலையன்ஸ் போயே ஆகணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
சோ இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கே விருப்பம் இல்லாட்டினா கூட கட்சி நலனுக்காக அவங்க இறங்கி வந்து சில விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
தன்னுடைய ஆலோசகர்கள் சொல்ற அறிவுரைகளை அவங்க ஏத்திருக்கிறாங்க. எனக்கு வேண்டான்னு சொன்னேன், ஆனா கட்சி நலனுக்காக இவங்கெல்லாம் தான் சொன்னதுனால நான் ஏத்துக்கிட்டேன். அப்ப அந்த ஐவர் குழு ஆலோசனை சொல்லுது, அதை அவங்க உளமாற ஏத்துக்கிட்டு அலையன்ஸுக்கு போறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சியை பிடிக்கிறாங்க. இந்த மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கா முதல்ல?
ம்.
இதனுடைய வெளிப்பாடு தான் இப்ப நம்ம நாம தான் அப்படிங்கிற வெளிப்பாடு தான் என்ன ஆகுதுன்னா, ஆம்புலன்ஸ் டிரைவரை பார்த்தோன்னே சும்மா டரு டருன்னு அவன் மேல வந்து பாய தோணுது.
ம்.
திமுக செஞ்சதாவே இருக்கட்டும், குத்தம் சொல்லக்கூடாது.
ம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து இன்னைக்கு செய்தித்தாளில் வந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்த செய்தியை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்ட்டே பேட்டி எடுத்துக்கிறாங்க.
ம்.
நான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பேஷண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணணுங்க, அதனால தான் நான் வண்டியை எடுத்துட்டு போனேன், பேஷண்ட் உள்ள இல்லை, ஆனா ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும், வேற எந்த ரூட்லயுமே எனக்கு ஈஸி அக்சசபிள் இல்லை, இதனால இந்த ரூட்ல போனேன் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ம். இல்ல ஆம்புலன்ஸ்ல எந்நேரமும் பேஷண்ட் இருக்கணும்னு அவசியம் இல்ல. பேஷண்ட் பிக்கப் பண்ண கூட போலாம்ல.
கிடையவே கிடையாது.
ஆ.
ஆமா போலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து தேமுதிக விஜயகாந்த் வந்து பிரச்சாரம் பண்ணும்பொழுது அங்கங்க வந்து கரண்ட் கட்டாச்சு, அது திமுக மேல தே தேமுதிக பழிய போட்டுச்சு.
ம். ம்.
அதெல்லாம் வந்து சரி ஓகே, அது அரசியல் ரைட் ஓகே. பட் ஆம்புலன்ஸ் வழி விடுறதுல என்ன பிரச்சனை? இப்போ நீங்க போற நூறு தொகுதியிலுமே வழி விடணுமே, அது உங்க கடமை இல்ல.
ம். ம்.
அது
ஏன்னா நீங்க தான் ரோட்டை மறைச்சிட்டு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க ஆமா, அது பொது வழிச்சாலை, பொது வழிச்சாலையில வந்து மறிச்சுக்கிட்டு நீங்க தான் கூட நடத்துறீங்க.
ம். ம். ம்.
ஆம்புலன்ஸ் போக கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு முதல்ல?
ம்.
அப்ப அங்க விட வண்டி நோட் பண்ணு, நீ இன்னொரு தடவை வந்து ஆம்புலன்ஸ் தான் போட்டேன்னா நீ நீ தான் ஆம்புலன்ஸ்ல போக வேண்டிட்டு இருக்கும், பேஷண்டா நீ மாறுவ அப்படின்னு அவனை போய் மிரட்டிட்டு இருந்தா
ம். நீ ஏன் ஆம்புலன்ஸ் வரணும்? ம். சிலுவம்பாளையத்து வரலாறுலாம் திரும்பி ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு இவருக்கு.
இவர் என்ன பேட்ட ரவுடியா என்ன?
ம். இல்ல அப்படி நினைக்கிறாரோ என்னவோ.
இதெல்லாம் வந்து பக்கத்துல இருக்க அப்படி பக்கத்துல இருக்க வீரமணியே ஒரு டீசென்டான politics பண்ணுவாரு.
ம்.
கே சி வீரமணி இவர் அன்னைக்கு பேசினாரு, பக்கத்துல இருக்க இந்த கே சி வீரமணியே டீசென்ட் politics பண்ணுவாரு. நீங்க என்ன அவ்வளவு என்ன தர லோக்கலா போய் இறங்கி பேசணும்?
ம்.
நீங்க ஒரு மிகப்பெரிய பார்ட்டியோட லீடர்.
ம்.
நீங்க ஒரு காலத்துல வந்து நாடாளுமன்றத்துல third largest party, third largest party அது மொத்த இந்தியாவுக்குமே அது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஒரு பார்ட்டியோட லீடரு நீ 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 அடுத்த தடவை ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வந்தேன்னா டிரைவரு அடுத்த நீ தான் அந்த வண்டியில ஏறி போவ அப்படின்றது எதுக்கு இப்ப இது?
இல்ல வாழும் MGR ஆவே ஃபீல் பண்றாரோ?
சீ சீமான் இறங்கி கீழே போய் அடிச்சார்ல, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா அவர் பஸ்ல இருந்தார், இறங்க முடியல அவரால்.
ஆமா. ஆமா.
படி மட்டும் வச்சிருந்தாங்கன்னா இறங்கி போய் ரெண்டு அப்பா அப்பி இருப்பாரு.
ம்.
அந்த மாதிரி மனநிலை தான் இருக்காரு. இந்த அளவுக்கு எமோஷன் ஆகி கத்த தேவையே கிடையாதுங்க.
ம்.
வழிய விடுங்கப்பா, வழிய விடுங்க போட்டு போய் சொல்லிட போறாங்க.
ம்.
அம்மாவுக்கு வராத இடர்பாடா, இல்ல புரட்சித்தலைவருக்கு வராத இடர்பாடா? உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளியாகிறதுக்கு வந்து என்னென்னலாம் கூத்து நடந்துச்சு அந்த நேரத்துல, அதையும் மீறி தானே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஜெயிச்சாரு MGR.
ம். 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 ம்.
அதை விடவா நீங்க பெரிய டால் லீடரு? ஒரு பத்து ஆம்புலன்ஸ் போகட்டுமே, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம்.
இப்போ அங்க போய் டென்ஷன் ஆகி
ம். இல்ல அதுல ஒரு கண்டென்ட் கிடைக்குதுல்ல.
கண்டென்ட் கண்டென்ட் யாரு கிடைச்சது? திமுகவுக்கு தான் கிடைச்சது.
<chuckles> ம்.
அப்பா அப்பா சாமி ராசா அங்கசாமி நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி இவர் பேச பேச அவங்க தான் கண்டென்ட் மாத்துறாங்க.
ம். ம்.
சோ இவர் அந்த வகையில தன்னை ஒரு பெரிய தலைவரா அவர் நம்புறாருல, அப்ப அந்த தலைவருக்கு உண்டான பண்புகளோட அவர் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நூறு நாலு இந்த நூறு தொகுதி சுற்று வட்டாரத்துல நான் பா பாக்குற விஷயம்.
ம். ஸோ எல்லாத்தையுமே ஸ்ட்ராட்டஜியா யோசிக்காம மக்களோட இணைஞ்சு போறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பாருங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, மக்களோட இணையணும், கட்சியோட இணையணும், கட்சி தொண்டர்களோட இணையணும், கூட்டணியோட இணையணும்.
ம். ம். ம்.
உங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்றான் BJP காரன், ஆஹ் ரைட்டுங்களா?
ம். ம். ஓ, அது வேற நடக்குதா?
ஆமா, வேற வழி என்ன இருக்குது?
ம்ஹும்.
சரி ஓகே, அங்க மேல டப்பாட்டா மைனாரிட்டி கவர்மெண்ட், யாரும் எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
மைனாரிட்டி BJP நடக்குது இங்க, ரைட்டுங்களா?
ஆமா.
அப்ப மைனாரிட்டி BJP அடுத்து மீண்டும் ஆட்சிக்கு வருவானா இல்லையாங்கிறது தெரியாது.
ம்.
ராகுல் காந்தி பீகார்ல போற வேகத்தெல்லாம் பார்த்தா இது டப்பா டான்ஸ் ஆயிடு.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமா.
ஆட்சிக்கு வந்தோடனே உங்க எல்லாரும் பேரையும் வந்து பிச்சு விடுவேன் அப்படின்றாரு ராகுல் காந்தி.
ம். ம்.
ஸோ வந்து அப்படி ஒரு வேகத்தோட காங்கிரஸ் போயிட்டு இருக்கும்பொழுது அங்க மேல அவங்களுக்கு ஹீட்டில் நிக்கிறாங்க.
ம்.
ஒரு ஃபாரின் பாலிசி உருப்படியா எடுக்கிறாங்களா BJP ல?
ம்.
கிடையாது.
ம்.
ஃபாரின் பாலிசியில ஃபெயிலியர்.
ஆமா.
இவங்களால உருப்படியா ஒரு வைஸ் பிரசிடென்ட் தக்க வச்சுக்க முடிஞ்சதா?
ம்.
அங்க ஃபெயிலியர். கோர்ட்டோட மோதல்.
ம்.
இந்நேர வரைக்கும் சொந்த கட்சியில தேசிய தலைவர் போட வக்கில்லாத ஒரு கட்சி தான் BJP, ரைட்டுங்களா?
ம்.
அது எத்தனை ஒரு மூணு நாலு மாசமா ஓடுதா அந்த பஞ்சாயத்து?
ஆமா.
இந்நேரம் வரைக்கும் உங்களால ஒரு தேசிய தலைவர் ஐடென்டிஃபை பண்ண முடியல.
அது ஓடிக்கிட்டு இருக்கு. ம்.
அப்பேற்பட்ட சூழல் இருக்கும் பொழுது அதிமுக அப்படிங்கிற கட்சி வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ஒரு பத்து சீட்டு இங்கேருந்து கன்வெர்ட் ஆகி வந்தாலே அவங்களுக்கு போதும்.
ம்.
அதுக்கு உண்டான வழியை தான் பார்க்கணும்னு பாக்குறாங்க. ஸோ அவ்வளோ தூரம் எடப்பாடிக்காக இறங்கி வந்து, இப்ப ராஜா இப்ப என்னப்பா OPS வெளியே தருமா, பன்னீர் நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லி அவரெல்லாம் வந்து அனுப்பி விட்டு வண்டி இறக்கி வண்டியில இருந்து இறக்கி விட்டு அனுப்புறானுங்க.
ம்.
அந்த அளவுக்கு இறங்கி வந்ததுக்கு பிறகு கூட இவர் அதுக்கு உண்டான ஒரு விஷயங்களை செய்ய மாட்டேங்கிறாரு ஒருங்கிற கோபம்.
ஓகே.
ஸோ அது என்ன நடக்க போறதுன்னு பார்ப்போம்.
ஸோ
மீதி இருக்க தொகுதியெல்லாம் வருது. இன்னும் சென்னை சென்னையில வரப்போறாரு.
ம்.
சென்னையில வரும்போது சென்னை வந்து அதிமுக வந்து உங்களுக்கு DMK உடைய கோட்டைன்னு தான் சொல்லணும்.
ம்.
பதினாறு சட்டமன்ற தொகுதி சென்னையில மட்டுமே அவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
இங்க வரும்போது என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஏன்னா இங்கேயே வந்து மா அதிமுக மாவட்ட செயலர்கள் வந்து ஒரு ஒரு வேலையும் பார்க்கறது கிடையாது.
ம்.
இந்த ஆதி ராஜாராம் இருக்காரு, ஆதி ராஜாராம்லாம் வந்து எதுக்கு மாவட்ட செயலரை போட்டு வச்சாங்கன்னே இவனுக்குமே தெரியல.
ம். ம்.
ஆதி ராஜாராம், பல்ராம, இப்பதான் வெங்கடேஷ் பாபுவை தூக்கிட்டு வி எஸ் பாபுவை போட்டு வச்சுக்கிறாங்க. வி எஸ் பாபு போட்டதுனாலதான் அதிமுகங்கிற கட்சி திமுக இங்க சென்னையில இருக்கிறதே கொஞ்சம் வெளியே தெரியுது.
ம்.
டி நகர் சத்யா, ராஜேஷ், இதெல்லாம் மாவட்ட செயலர் இருக்கிறாங்கன்னே யாருக்குமே தெரியாது.
ம்.
எங்கேயாவது வந்து ஒரு ஓரமா எங்கேயாவது ஒரு போஸ்ட்ல ஆதி ராஜாராம் முகத்தை பார்ப்பான், ஓ இருக்காரா அப்படிங்கிற மாதிரி போவோம். அப்படிதான் இந்த கட்சி நடக்குது இங்க தலைநகர்ல. இவங்க நம்பி வர வர்றாரு அவரு.
ம்.
இங்க என்ன ஆக போகுதுங்கிறது தெரியல, பார்ப்போம்.
<laughs> ஓகே. புல்லுக்கு ஊத்துன தண்ணியாக இல்லாம அதை தடுத்து நிறுத்தி அணை கட்டுறாரா எடப்பாடி அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வேறொரு வீடியோல மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.